இது உணர்ந்துக்கிட்டீங்கன்னா வாக்குத்தத்தங்களை எளிதாக சுதந்திரித்துக் கொள்ளலாம். வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கிறது பெரிய காரியமே இல்லை. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, நீங்க இதுக்காக ஜெபம் பண்ணணும், நீங்க அதுக்காண்டி ஃபாஸ்டிங் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே எனக்கு நிறைவேற்றி தாரும்னு. நல்லா கவனிங்க, இந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற போகிறதுனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். நிறைவேற்றும்படி நீங்க வந்து நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படி இல்லை. உங்களை குறித்த தேவனுடைய திட்டம் அதுதான். உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற நோக்கம் அதுதான். அந்த பாதையில கொண்டு போறதுக்கு தான் தேவன் விரும்புகிறார். ஒரே ஒரு காரியம், நீ எப்பவும் என் கரத்துல இரு, எப்பவும் நீ என்னோட இரு. அப்படியே அந்த பாதையில நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வாக்குத்தத்தம் மிக எளிதாக நிறைவேறும். அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. அதுக்காக நீங்க ஒரு பெரிய சிரத்தை எடுத்து நீங்க இதுக்காக ஜெபம் பண்ணி, நீங்க ஜெபம் பண்ண வேண்டியது முக்கியம். எதுக்கு ஜெபம் பண்ணணும்னா, நான் உம்மோடு இருக்கணும், அதுக்கு தான்.